ஷியாமலாய வித்மஹே சண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி நமோ நமஹ. வாழ வைப்பால் வாராகி. அன்பு பக்தர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ என்ன நம்ம தொடர்ந்து மாத பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதம் எப்படி இருக்கும், தமிழ் மாதம் எப்படி இருக்கும், தை மாதம் எப்படி இருக்கும், அதெல்லாம் தாண்டி ஒரு புதுவிதமான பார்வை, யாரும் சொல்லிடாத வகையில் ஒரு புதிய கோணத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, வாழ்க்கை தரம் எப்படி இருக்க போகுது, நல்லா உயர்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் தாழ்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் சிக்கல் வரப்போகுதா, எந்த ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை, எந்த ராசிக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விலைவாசிகள் விண்ணை முட்டக்கூடிய வகையில் உயரும். குறிப்பாக கனிம வளங்கள், செங்கல், மணல், ஜல்லி, அந்த கனிம வளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு கட்டுவதற்கு தேவையான கம்பிகளாகட்டும், மூலப்பொருட்கள், சிமெண்ட்டு, இதனுடைய விலைவாசிகள் கணிசமாக கண்டிப்பாக உயரும். அப்போ இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, செங்கல் சூளைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் வச்சு ஆலோ பிளாக்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க, அப்புறம் இது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிஎம்டி கம்பிகள் செய்யக்கூடியவங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இப்போ இவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகரிக்க போகுது. இப்போ விலைவாசி உயரும்போது மக்கள் அங்கே கஷ்டப்படுவாங்கல்ல, அதை வாங்கக்கூடிய தகுதி மக்களுக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயரும்னா இதுதான் விஷயம். வருமானம் அதிகரிக்கும். எப்படி வருமானம் அதிகரிக்கும்? சனி குரு தொடர்பு. எப்பொழுதுமே எப்பையெல்லாம் இந்த சனி குருக்கு அந்த கேந்திரமோ திரிகோணமோ தொடர்பு ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உயரும். டாலர் கொஞ்சம் நமக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்திய பொருளாதாரம் அதிகரிக்கும். நாமளே நம்முடைய சொந்த காசுல நம்ம இந்திய ரூபாயிலே வர்த்தகம் செய்யக்கூடிய வகையில் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் ஆக போது நம்மளுடைய இந்திய பொருளாதாரம். அதோடு மட்டுமல்ல, அப்போ வருமானம், தன வருமானம், பண வருமானம் அதிகரிக்குமேயானால் நிச்சயமாக சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும், சந்தோஷம் இருக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். சார், வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், அந்த இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். குறிப்பாக பல சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்குது. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி. ஃபஸ்ட்டு வரக்கூடியது சனி பயிற்சி. அதில் நிறைய அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சியால் அந்த ஏழரை சனி, பாத சனி, ஜன்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அதே போல் முயற்சிகளுக்கான சனி, இதில் நிறைய ஒரு ஆறு ராசிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு கூட வாழ்க்கையில் நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கோல்டு மார்க்கெட்டு, வெள்ளி மார்க்கெட்டு, சில்வர் மார்க்கெட், கோல்டை வந்து நிச்சயமாக இந்த வருஷம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெள்ளி விலை ஐநூறு ரூபாயை தொடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெள்ளி விலை அதிகரிக்கும், சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகரித்து இருக்கும். குருவுடைய குரு உச்சம் இருக்கிறார். அப்போ நிச்சயமாக தங்கத்துக்கான டிமாண்ட் இருக்கும், சில்வருக்கான டிமாண்ட், மார்க்கெட் டிமாண்ட் இருக்கும். சனி சுக்கிரனை பார்க்கிறார், வெள்ளியால் சில டேமேஜஸ் ஏற்படும். அதில் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் தரும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்களை விட ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த வருஷம் ட்ரேடிங்கில் தான் அதிக லாபம் கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட்டை விட, ஸ்டாக் மார்க்கெட்டை விட நேரடியாக நீங்கள் செய்யக்கூடிய ட்ரேடிங் அன்னன்னைக்கு அந்த அந்த அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணணும். அப்போ ட்ரேடிங்கில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக அமையப்போகுது. அப்போ பாவகர்மா, புண்ணிய கர்மா, இந்த இரண்டையும் அடிப்படையாக வைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வாழ்க்கை பலன் டோட்டலாக பன்னெண்டு மாதமும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வருஷம் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க, என்ன ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதுவும் குறிப்பாக கடகராசி பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் எனக்கு தெரிஞ்சு சிறப்பாகவே இல்லை. இந்த பூசமும் புனர்பூசமும் தான் நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள். ஸ்பெசிஃபிக்காக பூச நட்சத்திரம், பூசத்துக்கு அடிமேல அடி விழுந்துக்கிட்டு இருக்கு, காப்பாற்றவே முடியல அவங்கள. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
கடகராசியை பொறுத்தவரையிலும் அந்த அஷ்டம சனி கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகுது. அஷ்டம சனி கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகுது. அதோடு மட்டுமல்ல, கடகராசி என்பர்களே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்படி சொல்கிறீங்க? உங்கள் தொழில் நிறுவனங்கள் கம்பெனிஸாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ஷோரூம்ஸாக இருக்கலாம், திரையரங்குகள், அப்புறம் சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடிய super market, hardwares, medical shop, அதே போல் ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தக்கூடியவங்க, டாக்டர்ஸு, ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எஜுகேஷன் செக்டர்ஸு, மெயினாக மீடியா துறையை சார்ந்தவர்கள். அதே போல் மீடியா துறைனா சின்ன துறையாக இருக்கலாம், இல்லை வந்து நியூஸ் சேனலாக இருக்கலாம், அதே போல் சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், பத்திரிகை அன்பர்களாக இருக்கலாம். அப்போ மீடியா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் நண்பர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், அது சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். அப்போது இந்த பூசம் நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் தான் கஷ்டப்படுறாங்க. ஆயில்யம் நட்சத்திரம் எனக்கு தெரிஞ்சு பெட்டராக தான் இருக்காங்க. அப்படி ஆயில்ய நட்சத்திரமாக இருந்து நீங்கள் ஏதேனும் ஒரு கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் ஸ்பெசிஃபிக்காக அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ உங்கள் பிற உங்கள் பர்த்து சார்ட்டை கொடுத்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. அப்போ கடகராசி என்பர்களே, மேக்சிமம் கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தாச்சு. இனிமேல் பாக்கிய சனி தான். அது அது போக இந்த வருஷம் முழுவதும் உங்கள் ராசியில் குரு பகவான் உச்சம் அடைகிறார். சார், இந்த கடகராசிக்கு இந்த வருஷம் முழுவதும் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் உச்சம் அடைகிறார். அப்போ ஜன்ம ஜென்மாந்திரத்தில் நீங்கள் செய்த பாவ கர்மங்களை எல்லாம், பாவ வினைகளை எல்லாம், கர்ம வினைகளை எல்லாம் விலக்கக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைகிறது. கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அது எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும், அதுதான் நான் ஓப்பனிங்கில் சொன்னேன், முன் ஜென்மால நீங்கள் என்ன பாவங்கள் செஞ்சீங்க என்பதை சுட்டி காட்டக்கூடிய கிரகம் ராகு கேது. இப்போ கேது உள்ளே வரப்போறாரு கடகராசிக்கு. நீங்கள் கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் கேது உள்ளே வரப்போறாரு. அக்டோபர் மாதம் உள்ளே வரப்போறாரு. ஆனால் அதுக்கு முன்பாக குரு உச்சம் பெற்று விளங்குகிறார். கவலை வேண்டாம். அந்த குரு கேது வரும்போது மிகப்பெரிய அது கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். ஒரு கம்பெனி வச்சு நடத்துறீங்க, ஒரு ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்துறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க, அல்லது ஒரு பெரிய குத்தகைக்கு எடுத்து நடத்துறீங்க, ஒரு ஒத்திகை எடுத்து நடத்துறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரெண்டலுக்கு எடுத்து பண்ணுறீங்க, ஐடி செக்டராக இருக்கலாம், விவசாய பெருமக்களாக இருக்கலாம், ஏஐ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஆப் டெவலப்பர்ஸாக இருக்கலாம், சாஃப்ட்வேராக இருக்கலாம், ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம். அப்போ ஒரு தொழில் எடுத்து செய்கிறீங்க. ஒரு ஒரு தொழில் எடுத்து செய்யும்போது அதில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகும்.
குறிப்பாக அந்த இடம் வந்து ஒரு ராசி இல்லாத இடமா இருந்தால் கூட அது ராசியாக மாறிவிடும். இடமாற்றங்கள் நிறைய அமையப்போகுது எனதருமை கடகராசி நேயர்களே. இடமாற்றங்கள் அமையுது. பூமி தோஷங்கள், இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் இடதோஷங்கள் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் இடதோஷம். ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, மனசுல எப்பயும் ஒரு ஃபியர்னஸ், மனசுல எப்பயும் ஒரு பயம் இருப்பது. ஏன் அந்த பயம் இருக்குது? இந்த இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, பூமி தோஷம் உள்ளது, இடதோஷம் உள்ளது. அது குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், புதுசாக கட்டின வீடாக இருக்கலாம், பழைய வீடாக இருக்கலாம், பூர்வீக வீடாக இருக்கலாம், அல்லது ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், கடைகளாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம். இது வாஸ்து குறைபாடு அல்ல, இடதோஷம் வேறு. எப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த பாவகரமாக வேலை செய்யுதோ அப்போ தான் இந்த இடதோஷம் பூமி தோஷம் ஆக்டிவேட் ஆகும், வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ அதை போல் கடகராசி என்பவர்களே இந்த இடதோஷம் பூமி தோஷங்கள் வேலை செய்யுமே ஆனால் அவையெல்லாம் கூட இந்த மா இந்த வருடம் உங்களுக்கு கடகராசிக்கு அந்த இடதோஷங்கள் விலகும். அப்போ கடகராசி என்பர்களே உங்களுக்கு இடமாற்றம் இருக்குது, தொழில் மாற்றங்கள் இருக்குது, வேலை மாற்றங்கள் இருக்குது, குடும்ப மாற்றங்கள் இருக்குது. இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு எந்த திசையை நோக்கி நீங்கள் போனால் இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து செய்ய வேண்டும். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ராசி மண்டலம் உண்டு. அப்போது நீங்கள் யாராக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரிதான், வாலிப பருவமாக இருந்தாலும் சரிதான், வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், அடிமை தொழில் செய்யக்கூடியவர்கள், அல்லது ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்க, வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் பண்ணக்கூடியவங்க, பேங்க் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஹெச்ஆர்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அரசு துறைகளில் வேலை செய்யக்கூடியவர்கள், உள்நாட்டில் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, யாராக இருந்தாலும் இடமாற்றங்கள் உண்டு, தொழில் மாற்றம் கட்டாயம் இருக்கும். அப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், என்ன நன்மை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு இஷ்ட தெய்வம், ஒரு அதிர்ஷ்ட தெய்வம், ஒரு வழிபாட்டு தெய்வம் இருக்கும். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசி அன்பர்களாகிய நீங்கள் உங்கள் வழிபாட்டு தெய்வம் என்ன, உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் என்ன, உங்களுக்கான கர்ம வினைகளை போக்கக்கூடிய, பாவங்களை நீக்கக்கூடிய ஆலயம் எது, அது என்ன தெய்வம், உங்களை காப்பாற்றக்கூடிய தெய்வம் எது? அப்போ காப்பாற்றக்கூடிய தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம், வழிபாட்டு தெய்வம். இந்த மூன்று தெய்வங்களையும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, ராசிமானத்தை கொண்டு, அந்த ஆலயத்தை அறிந்து அதற்குரிய ஆலயத்திலே வழிபாடு செய்வீர்களே ஆனால் கர்ம வினைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அதே போல வரவேண்டிய சொத்து பத்துக்கள் பணங்காசுகள் வந்து சேரும். அப்போ இந்த கர்ம வினைகள் பாவங்கள்லாம் வெளியில போச்சு அப்படின்னா தான் உடல்நிலை ஆலோ ஆரோக்கியம் அதிகரிக்கும், விபத்துக்கள் குறையும், ஆபத்துக்கள் குறையும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், வருமானங்கள் பணங்காசுகள் வந்து சேரும், வரவேண்டிய சொத்து பத்துக்கள் வந்து சேரும், மனசுல ஒரு தைரியம் அதிகரிக்கும். எல்லாமே எப்போ நடக்கும்? அந்த பாவங்கள் விலகினால்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும் கடகராசி அன்பர்களே. அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரையில பொதுவாகவே ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். ஒருத்தருக்கு திருமணம் நடக்குது, திருமணம் நடந்து அவங்க கணவன் மனைவியோட கடைசி காலம் வரையிலும் குழந்தையை பெற்று கடைசி காலம் வரையில வாழ்ந்துடுறாங்கன்னா அது புண்ணிய கர்மா. நம்ம இந்திய திருநாட்டினுடைய பாரம்பரியமே பண்பாடு இந்தியாவின் அடையாளமே அதுதான். ஒருவனுக்கு ஒருத்தி. கடைசி வரல என்ன கஷ்ட நஷ்டமோ வீட்டுக்காரர் சம்பாதிக்காமல் இருந்தால் அந்த அம்மா போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து இந்த கணவனையே காப்பாற்றுவாங்க, சோறு போடுவாங்க. நாலு வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது பசங்களை காப்பாற்றுவாங்க. அதுதான் நம்மளுடைய பண்பாடு, அதுதான் நம்மளுடைய அடையாளம். இன்றைக்கி கல்ச்சர் மாறி போச்சு, வெஸ்டர்ன் கல்ச்சர். வேணும்னா வச்சுக்கோ, வேணான்னா போயிட்டே இரு, பிடிச்சா இருப்பேன், பிடிக்கலாம் நான் அவனை என்னை கிளம்பி போன்னு சொல்லிடுவேன். இது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர். அப்போ இதெல்லாம் பாவகர்மா. எது? திருமணம் பண்ணிக்கிறது. அப்புறம் கொஞ்சம் அந்த ஆணவம் கர்வம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது உங்கள் பா உங்கள் ஜாதக கர்மா. நான் ஒன்றும் நீ உங்களையும் குறை சொல்ல முடியாது, என்னையும் குறை சொல்ல முடியாது, அவரையும் குறை சொல்ல முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், அந்த பாவகர்மா அதுதான் ராகு கேதுவுடைய தொடர்பு. செவ்வாய் சுக்கிரன், சனி சுக்கிரன், சூரியன் செவ்வாய், சூரியன் சுக்கிரன், சூரியன் ராகு. இந்த சூரியனுடைய பா சூரியனோடு பாவ கிரகங்கள் அசுப கிரகங்கள் சேருமேயானால் அது நிச்சயமா திருமண வாழ்க்கை நிலைத்திருக்காது. அப்போ ரெண்டாவது திருமணம் செய்யும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டும். ஆனால் திருமணம் செஞ்சு வாழ்றது தாங்க சிறப்பு. தனியாக வாழ்றதுல எந்த புண்ணியமும் கிடையாதுங்க. திருமணம் செஞ்சு இன்னொருத்தருக்காக பிறருக்காக வாழும்போது தான் அதில் இன்பம் உள்ளது. அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம்.
காதல் திருமணங்கள் வீட்டில் ஒத்துக்காமல் இருக்கலாம். இந்த வருஷம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. எவ்வளோ பேரண்ட்டை நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பேரண்ட்டு அப்பா வந்து அப்படியே கர்வமாக இருப்பார். நான் முடியவே முடியாது சாமி, அது பண்ணவே பண்ணித்தர மாட்டேன் சாமி நான் அப்படின்வார். நானே அவங்க வீட்டில் ஒரு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி பூஜைக்கு போயிட்டு வருவேன், அவங்க கம்பெனி ஃபேக்ட்ரி பூஜைக்கெலாம் போயிட்டு வருவேன். அப்புறம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் சாமி வேறு வழி இல்லை பண்ணிடலாமா அப்படின்வார். அப்போ அதே போல் தாமதமாக திருமணங்கள், தாமத திருமணங்கள் நடக்கும். காதல் திருமணங்கள் வீட்டில் சம்மதிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த காதலர்கள் கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷத்தில் பிரிந்த காதலர்கள் ஆசைப்படக்கூடியது. அதே போல் திரைமறைவான வாழ்க்கை, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு ம குடும்பம் இருக்குது, மனைவி பசங்க இருக்குன்னு தெரிஞ்சு இன்னொரு பொண்ணு வந்து ஆசைப்படுறது, அல்லது இன் அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு இன்னொரு ஆண் வந்து அந்த அம்மா மேலே அவர் ஆசைப்படுறது, இது வந்து கள்ள தொடர்புன்னு தமிழில் சொல்கிறோம், இல்லை திரைமறை வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் மிக கொடிய பாவகர்மா, மிக கொடிய பாவகர்மா. அந்த மாதிரியான பாவகர்மா இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விடை கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயம். இந்த இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும். சேர முடியுமா, சேர முடியாதா, கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, தூக்கி போட்டுடலாமா, இல்லை இதை மறக்கணுமா, இதை கட்டி காப்பாற்ற முடியுமா, இல்லை பிரிந்த உறவுகள் பிரிஞ்சிட்டோம் சாமி திருப்பி ஒன்று சேர முடியுமா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லக்கூடிய வருடம். அப்போ பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த மன வருத்தங்கள்லாம் கூட விலகிக்கூடிய சேரக்கூடிய வருடம். அதே போல திருமண யோகங்கள், முதல் திருமணம் முப்பது வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு பெண்கள் கவலையே படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் உண்டு. ஆனால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நான் அங்கே பார்த்துட்டு சாமி பார்க்காத கோவில் இல்லை, போ பார்க்காத ஜோசியர் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, இந்த மாதிரி டைலாக் பேசாதீங்க. ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான தசைக்கு நீங்கள் போவீங்க, உங்கள் ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான கணவர் பொருந்துவார், நீங்கள் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணி அதனோட சாட்டிஸ்ஃபைடாக லைஃப்பை கொண்டு போவீர்கள். ஆனால் அதுதான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை திருமண வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானித்த வாழ்க்கை கர்மா சொல்கிறபடி நீங்கள் வாழாததுனால வெளியில் வந்துட்டீங்க. அப்போ கர்ம வினை என்ன சொல்லுது, ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற கணவரை தேடி பிடிச்சி ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் திருமண வாழ்க்கை நிலைக்க போகுது.
அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், குழந்தை பாக்கியம் உருவாகும். இப்போ இது எல்லாத்துக்கும், இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நிஜமாக ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் திடீர்னு வந்த பிரச்சனையாக இருக்கலாம், மூணு வருஷமாக வந்த பிரச்சனையாக இருக்கலாம், பல கோடிகளை இழந்த விஷயங்களாக இருக்கலாம், ஏமாந்த விஷயங்களாக இருக்கலாம். ஸோ எந்த மாதிரியான சிக்கல்களாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நினைத்த வாழ்க்கை உங்களுக்கு உண்டு, கவலை வேண்டாம். நன்றி, நமச்சிவாயம்.